121 ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம் தொடர்பான சுவையான நிகழ்ச்சிகளை பார்த்துட்டு வரோம். அதுல இன்னைக்கு குறிப்பா பார்த்தோம்னா கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்றத தான் தெரிஞ்சுக்க போறோம். நம்ம எல்லாருக்குமே கார்த்திகை அப்படின்னா கார்த்திகை தீபம் அப்படின்ற ஒண்ணு ஞாபகம் வரும். ஐயப்ப பக்தர்கள் மாலை இடுதல் அந்த ஒரு விஷயம் நமக்கு ஞாபகம் வரும். இன்னொன்று ஊர்கள்லாம் பார்த்தீங்கன்னா சொக்கப்பானை, மாவலி சுத்துதல் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நடைபெறுது. அது குறித்து மூத்த பத்திரிகையாளரும் ஜோதிட ஆய்வாளருமான திரு ராஜேந்திரன் அவர்களிடம் பேசலாம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
சார், கார்த்திகை மாதம் அப்படின்னாலே அந்த திருவண்ணாமலை தீபம் தான் நம்முடைய கண் முன்னாடி வரும். இன்னொன்னு கார்த்திகை முருகனுக்கு உகந்த நாள் அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். சிவனுடைய வழிபாடும் இதுல வந்து நம்ம பண்ணக்கூடிய விஷயமா பார்க்கிறோம். கார்த்திகை நட்சத்திரத்திலையும் இருக்கு, கார்த்திகை மாதமாவும் இருக்கு. இரண்டுக்கும் என்ன வேறுபாடு இருக்கு, சிறப்பு என்ன சார்?
இப்போ நட்சத்திரம் அப்படின்னு பார்க்கும்போது பார்த்திங்கன்னா 27 நட்சத்திரங்களில் வந்து கார்த்திகை நட்சத்திரம் வந்து அஸ்வினி, பரணி, கார்த்திகை அப்படின்னு சொல்லுவோம். கார்த்திகை நட்சத்திரத்தை வந்து அப்படியே இந்த கார்த்திகை நட்சத்திரம் கூட்டம் இருக்கு இல்லையா, இதை பார்த்தீங்கன்னா அப்படியே தீப்பிழம்புகள் மாதிரி தெரிஞ்சதுனால ஆரல் அப்படின்னு தமிழில் அதுக்கு பேர் வச்சாங்க. அதாவது இப்போ நம்ம வந்து தொலைநோக்கு கருவிகள், அறிவியல் முன்னேற்றத்தில் பல கருவிகளை பயன்படுத்தி இந்த வானத்தில் உள்ள கோள்கள் எல்லாத்தையுமே ஆராய்ச்சி பண்ணி சொல்லிகிட்டு இருக்கோம். இன்னன்னைக்கு எந்தெந்த டிகிரியில் எந்தெந்த கோள்கள் நின்றுட்டு இருக்கிற வரைக்கும் நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆதி காலத்தில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய அனுபவங்கள்லையும் அந்த தூரத்து பார்வையிலையும் வச்சு தானே அவங்க வந்து கணிச்சாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த நட்சத்திர கூட்டம் வந்து பார்த்திங்கன்னா 6 நட்சத்திர கூட்டம், அது பார்க்குறதுக்கு வந்து தீப்பிழம்பு போல் தெரிஞ்சதுனால ஆரல் அப்படின்னு வச்சாங்க. ஆரல் அப்படின்னா தீ அப்படின்னு ஒரு அர்த்தம் இருக்குது. கார்த்திகை மாதம் அப்படின்னு வரும்போது வந்து சூரியன் வந்து ஒரு ஒரு மாதம் ஒரு ஒரு ராசியில் நுழைஞ்சிட்டு வருது இல்லையா. அப்போ கார்த்திகை மாதத்தில் வந்து விருச்சிக ராசியில் வரும். விருச்சிக ராசியில் வரும்போது ஏற்கனவே பார்த்திங்கன்னா நம்ம தமிழர்கள் வந்து பார்த்திங்கன்னா வருடத்தை வந்து 6 பெரும்பொழுதாகவும் ஒரு நாளை வந்து 6 சிறு பொழுதாகவும் பிரித்தாங்கல்ல.
ஆமா,
இதில் 6 பெரும்பொழுது அப்படின்னு பார்க்கும்போது வருடத்தில் பார்க்கும்போது இளவேனில் காலம், முதுவேனில் காலம், கார்காலம், கூதிர் காலம் அல்லது இலையுதிர் காலம், அதுக்கப்புறம் வந்து முன்பனி காலம், பின்பனி காலம் அப்படின்னு பிரிக்கிறாங்கல்ல.
முதுவேணி காலம், பின்பனி காலம்,
இந்த கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா எப்போ இருட்டுது எப்போ மழை பெய்யுது அப்படின்னு தெரியாது. நீங்கள் பார்த்தீங்கன்னா திடீர்னு இருட்டிக்கிட்டு இருக்கும், இடியும் அடிக்காது, மின்னலும் மின்னாது, திடீர்னு இருட்டுற மாதிரி இருக்கும். மழை வந்து சொல்கிறாங்க அந்த பொத்துக்கிட்டு ஊத்துதடி வானம்னு ஒரு பாட்டு இருக்குல்ல, அதுமாதிரி தொர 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 தொரன்னு மழை பெஞ்சிக்கிட்டே இருக்கும் இந்த கார்த்திகை மாதம். சில நேரங்களில் பார்த்தீங்கன்னா கார்த்திகை மாதங்கள் வந்து சூரியனோட வெளிச்சமும் கம்மியாக இருளாவுமே சில நேரங்களில் இருக்கும். அப்படி பார்க்கும்போது பார்த்திங்கன்னா ஆதி காலத்தில் நம்ம சங்க இலக்கியங்கள்லாம் பார்க்கும்போது சில பாடல்கள் சங்க இலக்கிய பாடல்களை சொல்கிறாங்க. கார்த்திகை மாதத்தில் பார்த்திங்கன்னா எப்போ பொழுது போகுது எப்போ பொழுது விடியுதுன்னு தெரியாதான்.
இந்த பித்தி பூ, பித்திகை பூ.
பித்திகை பூ, அந்த புத்திகை பூ எப்போ மலர்தோ சரி பொழுது போயிடுச்சு அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்துடும். ஏன்னா காலையிலேருந்து ஒரு மாதிரி இருள் சூழ்ந்தே இருக்குன்னா அப்போ பொழுது போயிடுச்சு, பொழுது வந்து இருள் ஆரம்பிச்சிருச்சு, இரவு தொடங்கிடுச்சு அப்படின்னு முடிக்கிறாங்கல்ல. இதுக்கு வந்து அந்த பித்திகை பூவை வச்சு அந்த காலத்தில் வந்து நம்ம மக்கள் வந்து அதை ஒரு ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்காங்க. அடுத்தது வந்து கார்த்திகை அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா முருகனுடைய நட்சத்திரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா புராணத்தில் வரக்கூடிய முருகன் வந்து கார்த்திகை பெண்களால் வளர்க்கப்பட்டார். அது நட்சத்திர கூட்டத்தில் 6 நட்சத்திரம்னு சொல்கிறோம், அதை இப்போ ஆறல் கூட்டம்னு சொல்கிறோம். அப்போ முருகன் வந்து 6 முகமாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து அந்த அன்னை வந்து தூக்கி வழங்கும் போது 6 ஒன்றா சேர்ந்து ஒரே முருகனை வந்துட்டார் அப்படின்னு சொல்கிறோம்ல. முருகனோட சிறப்புகளை கொண்டாடக்கூடிய நட்சத்திரங்களில் ஒரு நட்சத்திரம் வந்து கார்த்திகை. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா முருகனுக்கு வந்து விசாக நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு சிறப்பு சொல்லுவாங்க. இந்த ஜோதிட ரீதியாக சொல்கிறவங்க என்ன பண்ணுவாங்க, முருகனுக்கு விசாக நட்சத்திரம் தான் அப்படின்னு சொல்லுவாங்க. இப்போ இந்த கார்த்திகை மாதம் அப்படின்னு வரும்போது இது வந்து இருட்டு, ஒரு மாதிரி வந்து வெயில் காலம் குறைந்தது, இருள் அப்பப்போ சூழ்ந்துக்கும் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா. இப்போ இந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா, இந்த கார்த்திகை அப்படின்னாலே கார்த்திகை தீபம் தான்.
கார்த்திகை தீபம்.
இந்த கார்த்திகை தீபத்தில் வந்து விளக்கேற்றி வைக்கிறதுன்னு ஒரு பழக்கம் இருக்குல்ல.
ஆமா,
விளக்கேற்றி வைக்கிறதுனா சீக்கிரமாக இருட்டு வந்துடுதுல்ல, அகல் விளக்கு.
அகல் விளக்கு அது குறிப்பா.
இப்போல்லாம் மின்சார விளக்குகள்லாம் வர்றதுக்கு முன்னாடி அந்த காலத்தில் அதெல்லாம் குறைவு தானே. அப்போ என்ன பண்ணுவாங்க, அது விளக்கேற்றி வைக்கிறது ஒரு காலத்தில் அது ஒரு வழக்கமாக இருந்தது. தீபாவளி நேரம் ஐப்பசி கார்த்திகை எப்போதும் மழை காலம் இல்லையா. அப்போ என்ன சொல்லுவாங்கன்னா, தீபாவளிக்கு மழை ஆரம்பிச்சதுன்னா கார்த்திகை தீபம் வரைக்கும் தொடர்ந்து மழை பெஞ்சிட்டு இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சாதாரண கிராம மக்கள் இன்னை வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. இது கார்த்திகை மாதத்துக்கு இவ்வளோ சிறப்பு இல்லையா. இன்னொரு பக்கம் பார்த்திங்கன்னா கார்த்திகை மாதத்தில் சோமவாரம் அப்படின்னு சொல்லுவாங்க. சோமனுங்கிறது வந்து வடமொழி சொல்லுன்னு வச்சுக்கோங்க. திங்கட்கிழமை, ஒவ்வொரு திங்கட்கிழமை வந்து சிவனை வழிபடுறது வந்து மிக சிறப்பு. சிவன் வந்து சூரியன் தானே. சூரியனால என்ன சொல்லுவோம், ஞாயிறு தானே. அப்போ ஞாயிற்றுக்கிழமை தானே சூரியனை வழிபடணும், எதுக்கு திங்கட்கிழமை வழிபடணும் அப்படின்னு ஒரு கேள்வி வரும். ஏன் வழிபடணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சந்திரன் இருக்கு இல்லையா, சந்திரன் வந்து நீச்சமாகக்கூடிய ராசி வந்து விருச்சிக ராசி. அப்போ சந்திரன் அந்த இடத்துல நீச்சமாயிடுது இல்லையா. அதனால தான் கார்த்திகைக்கு சூரியன் வரும்போது கார்த்திகை மாதங்களில் திங்கட்கிழமை அன்னைக்கு சூரிய வழிபாடுங்கிறது முக்கியமாக வந்து கொல்லப்படுறது, சிவன் வழிபாடுங்கிறது ரொம்ப முக்கியமாக கொல்லப்படுறது. அதனால தான் ஒவ்வொரு கார்த்திகை மாதத்திலும் திங்கட்கிழமை சிவன் கோயில்களில் வந்து இந்த வழிபாடு தொடர்ந்து நடத்தப்படும்.
ஆமா, பூஜைகள் ஸ்பெஷலா பண்ணுவாங்க அன்னைக்கு
இது வந்து அதுக்காக பண்ணுவாங்க அப்படிங்கிறது. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டில் சோளிங்கர், அரக்கோணம் பக்கத்தில் சோளிங்கர் இருக்குல்ல, சோளிங்கரில் உள்ள அந்த நரசிம்மருடைய கண்ணை திறக்கக்கூடிய சிறப்பு வந்து இந்த மாதத்தில் வச்சுருப்பாங்க கார்த்திகை மாதத்தில்.
கார்த்திகை மாதம்.
அது ஒரு சிறப்பு. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா கார்த்திகைக்கு நிறைய சிறப்புகளில் ஒன்று திருவண்ணாமலை தீபம் தான் ரொம்ப சிறப்பு இல்லையா எல்லாத்த விட.
ஆமா,
திருவண்ணாமலை தீபம்ங்கிறது வந்து அது ஒரு உலக புகழ்பெற்ற ஒரு திருவிழா, எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு திருவிழா. அந்த தீப திருவிழாவிலே இடையில பார்த்தீங்கன்னா சொக்கப்பனை, நீங்கள் சொக்க பானைன்னு சொல்லிட்டீங்க சொல்லும்போது, சொக்கனை மயக்கும், சொக்கனுங்கிறது சிவனோட பேர்களில் ஒரு பேர், அதனால தான் சொக்கப்பனை அப்படிங்கிறது. இதை நீங்கள் நம்ம முன்னோர்கள் எப்படி ஃபாலோ பண்ணியிருக்காங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஆடி மாதம் ஆடிப்பட்டம் தேடி விதைங்கிற மாதிரி ஆடி மாதத்தில் வந்து விவசாய பணிகள் எல்லாம் விதையை விதைச்சி அந்த ஏறு உழுற பணிகள்லாம் தொடர்ந்து இப்போ வந்து கொஞ்சம் பயிர்கள்லாம் வளர்ந்துட்டு இருக்கிற நேரத்தில் இந்த பூச்சி புழுக்கள்லாம் வரும் தெரியுங்களா?
ஆமா,
இந்த பூச்சி புழுக்கள்லாம் எப்போ வருதோ அந்த கதிர் விடுற நேரத்துக்கு அதிகமாக வரும். முன்னாடியே இலை சுருட்டு புழு இந்த மாதிரி புழுக்கள்லாம் வருதில்ல, இந்த புழுக்களோட தாய் புழுக்கள் உற்பத்தி ஆகிற ஒரு நேரம். அந்த புழுக்கள்லாம் உற்பத்தி ஆகிற நேரத்தில் இந்த புழுக்களை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, நீங்கள் வெளிச்சம் வச்சிங்கன்னா மின்மினி பூச்சிகள்லாம் வருதில்ல, இது எப்போதுமே மின்மினி பூச்சிகள் வராது. மழை காலத்துலையும் இருள் காலத்துலையும் தான் மின்மினி பூச்சிகள் வந்து உங்களுக்கு அதிகமாக இருக்கும்.
அதிகமா இருக்கு.
ஏன்னா அந்த நேரத்தில் தான் அந்த பூச்சி புழுக்கள்லாம் அதிகமாக உற்பத்தி ஆகிற டைம். அப்போ அந்த நேரத்தில் சொக்கப்பனையை நீங்கள் கொளுத்துனீங்கன்னா, நம்ம திருவண்ணாமலையில் தீபம் ஏற்றுறாங்க. இது எல்லா ஊர்லேயும் பார்த்தீங்கன்னா சொக்கப்பனை கொளுத்துறதுங்கிறது நம்ம தமிழ்நாட்டில் கிட்டத்தட்ட தமிழ் மக்கள் வசிக்கிற பகுதியில் அத்தனையும் நடக்கும். இது இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, பனையோட பூ இருக்குல்ல, பனம்பூ, இந்த பூவை வந்து எடுத்துகிட்டு வந்து எரித்து அந்த கறியை எடுத்து, வெடி மருந்து கூட கிடையாது, நெருப்பு இன்னும் சில விஷயங்கள்லாம் வச்சு இந்த மாவலி சுற்றுறதுன்னு சொல்லி சிறுவர்கள் சுற்றுற விழாக்கள்லாம் இருக்குல்ல, இதெல்லாம் கார்த்திகை மாதத்தோட சிறப்பு.
வெடி மருந்து அது உள்ள
இதை ஒட்டுமொத்தமாக பார்த்தீங்கன்னா, அதாவது பட்டாசு வெடிக்கும்போது ரசாயனங்கள் பரவுறதுனால சுற்றுச்சூழல் மாசுபடுதுங்கிற ஒரு குற்றச்சாட்டு இன்றைக்கி இருந்தால் கூட, அந்த காலத்தில் சொக்கப்பனை கொளுத்துறது எல்லாம் ஒரே நாளில் தானே கொளுத்துவோம். ஒரு நாள் ரெண்டு நாள் சில இடங்கள்ல இதெல்லாம் மாறும்போது என்னாச்சுன்னா, இந்த புகையெல்லாம் போய் பரவுறதுனால என்ன ஒன்று, இந்த கொசு பூச்சி புழுக்கள் இந்த பூச்சிகளோட உற்பத்தி எல்லாமே தடை விதிச்சிடும்.
நிச்சயமா
ஸோ ஒரு காலத்தில் விவசாயத்துக்கு பயனுள்ளதாக பயன்பட்டது. பின்னாடி வந்து நம்ம கடவுள் அது இதுன்னு பேரை சொல்லிடுறோம். இந்த திருவண்ணாமலை தீபத்தை ஏற்றும் போதே என்ன சொல்கிறதுன்னா, சிவனை பற்றி சொல்லிட்டு வரும்போது ஒரு கதை சொல்லுவாங்கள்ல, பிரம்மனையும் விஷ்ணுவும் கூப்பிட்டு நீ வந்து பாதத்தில் என்னோடய பாதம் எங்கே முடிவடையுதுன்னு பாரு, நீ எங்கே என்னோடய தலை முடிவடையுதுன்னு பாருன்னு சொல்கிறாங்கல்ல.
ஜடாமுடி.
அப்படி பார்க்கும்போது அதுக்கு நிறைய கதையெல்லாம் சொல்லுவாங்க. விஷ்ணு வந்து அடிமுடி வரைக்கும் தோண்டி பார்த்து என்னால் பார்க்க முடியலன்னு சொல்லிடுவார். அவர் வந்து நுனி வரைக்கும் பாதி தூரம் போயிட்டு நான் பார்த்துட்டேன் அப்படின்னு போய் சொல்லுவார். இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. அதனால தான் பிரம்மனுக்கெல்லாம் கோயில் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்கல்ல.
ஆமா
இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தால் கூட அது வந்து அடிமுடி காணாத குஞ்சித பாதம்னு ஒரு தமிழ் பெயர் இருக்கும். ஒரு படத்தில் சிவகார்த்திகேயனை கூட கிண்டல் பண்ணுவாங்கள்ல, குஞ்சிங்கிறது முடி, குஞ்சித பாதம்னா நுனி முதல் அடிவரை அப்படின்னு சொல்கிறது தான்.
ஆமா.
குஞ்சின்னா கிரீடம் அப்படிங்கிற ஒரு பேரும் இருக்குது. இப்படி இதெல்லாம் வச்சு தான் என்ன சொல்லுவாங்க, அதை வந்து அந்த அன்னைக்கு வந்து அண்ணாமலையார் வந்து அடிமுடி தெரியாத அளவுக்கு காட்சியளித்த ஒரு தினமாக நம்ம வந்து இந்த கார்த்திகை மாதத்தோட கார்த்திகை திருவண்ணாமலை தீபத்தையும் சிறப்பாக பேசுகிறோம். கார்த்திகை இருந்தால் கூட அந்த தீபத்துக்கு பேர் வந்து பரணி தீபம் தான். பரணி அன்னைக்கு தான் ஏற்றுவாங்க.
ம்.
பரணின்னா அடுப்புன்னு பேர். அந்த காலத்தில் அடுப்பும் நெருப்பும் தானே ஒன்றா இருந்திருக்கு.
இந்த நட்சத்திரமும் ஒண்ணு இருக்கு இல்லைங்களா, பரணி.
ஆமாம், அதனால தான் சொல்கிறேன். கார்த்திகைக்கு முதல் நாள் பரணி, கார்த்திகை தீபம்னு நம்ம சொல்லுவோம் தவிர அதை ஏற்றுற அன்னைக்கு பரணி தீபம்னு சொல்லுவாங்க. தமிழில் பார்த்தீங்கன்னா அஸ்வினி அப்படின்னா புரவி, புரவின்னா குதிரை. அந்த தோற்றம், அந்த நட்சத்திர தோற்றம் வந்து புரவி மாதிரி இருந்ததுனால அதுக்கு புரவின்னு வச்சாங்க. குதிரைங்கிறது நம்ம பின்னாடி சொல்லக்கூடிய வார்த்தை. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா பரணி. பரணின்னா அடுப்பு. அடுப்பு எப்படி இருக்கும், அந்த மூணு இதெல்லாம் வச்சு வச்சுருப்பாங்களே. இப்போ உள்ள கேஸ் ஸ்டவ்லாம் எடுக்காதீங்க, அப்போ உள்ள அடுப்பு ஸ்டெப்.
ஆமா.
அடுத்தது தீ. அடுப்பு வச்சதுக்கப்புறம் தீ வேணும்ல, அந்த லைன் அப்படியே கரெக்டாக வரும். அதனால தான் பரணி தீபம், கார்த்திகை தீபம், இப்படி வந்து பல்வேறு சிறப்புகள் வந்து இந்த கார்த்திகை மாதத்துக்கு இருக்குது. இதை வந்து நம்ம ஆன்மீக ரீதியாகவும் சொல்லிட்டோம், இலக்கிய ரீதியாகவும் சொல்லிட்டோம், மக்களோட வாழ்வியல் முறைகளையும் நம்ம சொல்லிட்டோம். இதுதான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இன்னும் நிறைய இருக்கலாம்.
கார்த்திகை மாதத்தினுடைய சிறப்பு என்ன அப்படின்றத இலக்கிய ரீதியாகவும் ஆன்மீக ரீதியாகவும் ரொம்ப தெளிவாகவும் அழகாகவும் பார்த்தோம். உங்களுக்கு இந்த நிகழ்ச்சி ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நம்புறோம். அது மட்டும் இல்ல, கார்த்திகை மாதத்தினுடைய பலன்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்படி இருக்கும் அப்படின்றத அடுத்த வீடியோல சுருக்கமாகவும் சுவையாகவும் பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.